வணக்கம்.
வணக்கம்.
செல்வ கணபதியே சரணம். செல்வ கணபதியின் அருளால் தனுசு ராசி நேயர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளில் தனுசு ராசி நேயர்கள் சிக்கிக்கொண்டு வேதனையில் உள்ளார்கள். உங்கள் பிரச்சனைகள் தீர மகா கணபதியின் அருளால், சக்தி கணபதியின் அருளால், ஆரோக்கிய கணபதியின் அருளால் நன்மை உண்டாகட்டும். தனுசு ராசிக்கு இதற்கு இது இது இதுவரை வந்த குரு பார்வை மறைந்து விட்டது. குரு பார்வை விலகிவிட்டது. இப்போ குரு வந்து இரண்டாம் வீட்டில் பார்வை, அடுத்து பத்தாம் வீட்டில் பார்வை, விரயஸ்தானத்தின் மீது பார்வை. இது இந்த நிலையில்தான் தனுசு ராசி நேயர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மூன்றில் சனி, நான்கில் புதன், ராகு, செவ்வாய், ஐந்தில் சூரியன், சுக்கிரன், ஆறாம் இடத்தில் குரு, ஆறில் குரு. அதாவது குருவின் பார்வை உங்கள் தனஸ்தானத்தின் மீது பதிவதால் நன்மைகள் பல. தனுசு ராசி நேயர்களுக்கு அதாவது குற்றம் செய்யாமலேயே செய்யாத பாவத்திற்கு பழி சுமக்க நேரிடும். கவனமாக இருங்கள். ஆறாம் இடத்தில் குரு. வீட்டிற்குள் நீங்கள் ஒளிந்து கொண்டிருந்தாலும் தேடி வந்து கண்டுபிடித்து உங்களை பிரச்சனையில் சிக்கவிட்டு உறவுகள் பகையாவார்கள். தயவு செய்து கவனமாக இருங்கள். நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில், பணிபுரியும் இடத்தில் மிக எச்சரிக்கையாக இருங்கள். ஜீவனஸ்தானத்தின் மீது குரு பார்வை, கேது அமர்ந்து உள்ளார். இது ஒரு கேது கே அதாவது இதற்கு முன்பு இருந்ததை விட கேதுவின் மீது குரு பார்வை இருப்பதால் வேலை வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்த வேலை உங்களை இன்டர்வியூ பண்ணிட்டு அப்படியே கம்முன்னு இருந்திருப்பாங்க. மறுபடியும் உங்களை வந்து ரீகால் பண்ணி கூப்பிட்டு நல்ல நீங்கள் எதிர்பார்த்த பதவியை விட நல்ல பதவியில் நல்ல சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால் எதிரிகள் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய வந்திருக்கும் சிக்கல்கள் எல்லாம் விரைவில் தீரும். அதற்குண்டான முயற்சியில் அதற்கு அதே கவனத்தில் இருங்கள். நன் நன்மை உண்டாகும். தயவு செய்து அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள். அது உங்களை பின்னடைவு செய்துவிடும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது தனுசு ராசி. இந்த ராசி திரிகோணமாக அமைந்து உள்ளது. இது ஒன்பதாவது ராசியாக வருது காலபுருஷ தத்துவத்துக்கு. இந்த ஒன்பதாவது ராசியான தனுசு ராசி நேயர்கள் தனக்கென்று ஒரு பாணி, தனக்கென்று ஒரு விஷயம், எல்லாருக்கிட்டையும் ஒரு மூணு பேர்கிட்ட சஜஷன் கேட்பாங்க. ஃபைனலாக அவங்க தான் அதை முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு திறம்பட ஒரு தேவகுருவுடைய கடாட்சம் பெற்றவர் இந்த தனுசு ராசி நேயர்கள். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு சிலரில் இளம் வயதில் திருமணமாகாத நேயர்களுக்கு திருமணமாகவில்லை. இது இல்லாத ஏன்னு கேட்குறாங்கன்னா, சொந்த வீடு இருக்கா, அது சொந்த வீடு இருந்தால் தான் பெண் தருவேன்றாங்க. இது சில கட்டத்தில் பார்க்கும்போது சொந்த வீடு எல்லாத்தையும் பார்த்து முதல்ல பெண்ணு கொடுக்குறோம். பத்து பதினஞ்சு வருஷத்தில் அவன் இருக்கிறதெல்லாம் வித்துடுறான். எதுவுமே இல்லை, பெண்ணை மட்டும் கட்டிக்கிறான்னு சொல்லிட்டு கட்டிட்டு போகிறான் ஒருத்தன். அவன் இல்லாதெல்லாம் வாங்கி ரெண்டு வீடு வாங்கி வச்சுக்கிறான் ஒரு பதினஞ்சு வருஷத்தில். இதில் எந்த ஒரு இரண்டுக்கும் உள்ள ஒரு வேறுபாடுகள். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தன் வந்து நல்லா இருக்கிறான்னு பார்த்து கொடுக்குறாங்க, கடைசியில் அவன் தோற்று போயிடுறான். இவன் வருவானா வரமாட்டான்னு சொல்கிறான், கட்சியில் அவன் மேலுக்கு வந்துடுறான்.
இல்லை, அது நானே நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். சொந்த வீடு வைத்திருந்தவர் இன்று வாடகை கூட கொடுக்க முடியாத லெவலில் இந்த ஒரு பதினைந்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள அவர் ரொம்ப பின்னாடி, அதாவது இன்னைக்கு வந்து அந்த வீடை மட்டும் அவர் காப்பாற்றி காப்பாற்றிருந்தாருன்னா இன்னைக்கு உட்காந்து மாதம் ஒரு மூணு லட்சம் வாடகை வரா மாதிரி நிம்மதியான வாழ்க்கை, சம்பளம் மாதிரி வாடகை வந்திருக்கும். அவங்க அப்பா கொடுத்த வீட்டை அவங்க அவர் இழந்துட்டாரு. அதே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து பல பேர்கள் இருக்கலாம். எத்தனையோ சாலையில் மாம்பழம் விற்றவங்க, கீரை வியாபாரம் பண்ணவங்க, அல்லது எந்த தொழில் செய்யும் தொழிலே தெய்வம், புரோக்கர் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் முன்னுக்கு ஏறி முன்னுக்கு வந்து இன்னைக்கு பல கோடிகளுக்கு அதிபதிகளாக இருப்பதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். கீழே இருக்கவங்களை மேலே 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 ஏற்றுவதும் மேலே இருக்கவங்களை கீழே இறக்குறதும் தான் ராட்டினம் போல இந்த கிரகங்கள் மாற்றிவிடும். ஆனால் இது இதெல்லாம் கொடுத்துட்டு பிறகு கடவுள் எனக்கு கொடுக்கல கொடுக்கல கடவுள் ரொம்ப துன்பப்படுத்துறான்னு சொல்லி நிறைய பேர்கள் வந்து அறியாமையால் கடவுளை வசைப்பாடுகிறார்கள். அதாவது இல்லாதவர்களுக்கு அந்த ஒரு குணம் இருக்கும், ஐயோ நமக்கு நம்ம எதுவுமே பார்க்கலையே, நம்ம எந்த வசதியும் பார்க்கவே இல்லையே, நம்ம கிட்டத்தட்ட இருபது வருஷமா அதே அதே பிரச்சனையில நம்ம இருக்கோமே, கொஞ்சம் கூட டெவலப்மெண்ட் ஆகலையே, ஒரு முயற்சி இப்படி வெறித்தனமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேறவே முடியவில்லை அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு காரணம் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாநாதன் கேது தசை உங்கள் ராசியில் முதல் ஆரம்பமாக இருக்கும். அடுத்து சுக்கிர தசை இரண்டாவது தசையாக இருக்கும், இரண்டாவது நட்சத்திரத்திற்குண்டான தசையாக இருக்கும். அடுத்து சூரிய தசை, அதாவது மூல நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பயணம் செய்திருப்பீர்கள்.
இப்போ நிறைய நல்ல மாற்றங்கள் கடந்த குரு பார்வையில் கிடைக்கும் என்று பல ஜோதிடர்கள் எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று பல பேர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கவங்களுக்கு போன போன வருஷம் வந்து நிறைய பேர்கள் வந்து நகை செய்து வைர நகைலாம் செஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. வேலை வாய்ப்பு கிடைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. திருமணம் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல தான் கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. இது வந்து ஒரு ஜா ஒரு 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 ராசியை எடுத்துக்கொண்டால் அதில் நூறு சதவீதம் தனுசு ராசி நேயர்கள் மூன்று மூன்று நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் போன வருஷம் உயர்ந்திருப்பாங்க. நாற்பது நாற்பது சதவீதம் ஏதோ அவங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் குடும்பஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை உங்கள் ராசியில், அதாவது தனுசு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தின் மீது சனி குரு பார்வை. அந்த குரு பார்வை குடும்ப குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நீக்கும். இப்போ குடும்பத்தில் குடும்பத்தில் குடும்பம் வந்து ஏதாவது பிரச்சனை இருண்டு போயிருந்தால் வெளிச்சம், குருவின் வெளிச்சம் உங்கள் ராசியின் மீது பட்டு பிரகாசமாக அங்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் வசிக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் யார் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க போகிறார். அதே சமயம் வந்து ஒரு நீங்க வேலை செய்யற இடமோ ஜீவனஸ்தானத்தின் மீதும் குரு பார்வை. ஆகையால் இதற்கு முன்பு சரியில்லாத தொழில், வியாபாரம் அல்லது பணி செய்யும் இடத்தில் பிரச்சனை அவையெல்லாம் சரியாகும். குரு பகவானை வழிபடுங்கள். சுகஸ்தானத்தில் புதன் புதன் நீச்சம் பெற்று உள்ளார். நாளை குரு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேசராசியிலிருந்து உச்சமாக இருந்த சூரிய பகவான் ரிஷபராசிக்கு குருவோடு இணைய போகிறார். குரு ஆதித்ய யோகம் உண்டாக போகிறது. அதாவது உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்தில் குருவோடு இணைகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும், எதிர்ப்புகள் விலகும். ஆஹ் நான் கேட்கிறேன் அடுத்த கேள்வி.
அடுத்து ஒரு கன்னி ராசி நேயர் வந்து சாரி தனுசு ராசி நேயர் வந்து பரிகாரம் கோயில்னு சொல்லிட்டு ஒரு முருகர் ஸ்தலத்துக்கு போனாருங்க. நல்லது நடக்கும், இனிமேல் நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், இதெல்லாம் மனசில் ஒரு பெரிய கணக்கு போட்டு குடும்பத்தோட அந்த கோயிலுக்கு போனாருங்க. அந்த இடத்துல ஒரு விபத்து ஏற்பட்டு எதிர்பாராத விதமாக அது மரணத்தை கொண்டு போய் விட்டதுங்க. இது நம்ம நல்லது செய்ய தான் ஒரு கோயிலுக்கு பகவானை கும்பிட்றோம். இந்த இடத்துல நமக்கு ஏங்க தீங்கு ஏற்படுது?
அதாவது பிறப்பு இறப்பு மட்டும் ஜோதிடத்தில் அதை கணிக்க முடியாது. அது பிரபஞ்ச ரகசியம், சிவபெருமானின் ரகசியம். அது அது அவருக்கு தான் தெரியும். எத்தனை மேதைகளாக இருந்தாலும் விஞ்ஞானிகளாக இருந்தாலும் அறிவியல், நீங்கள் ஜோ ஜோதிடம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் எதில் அப்படியே நடக்க போவதெல்லாம் நீங்கள் கரைச்சி அப்படியே அக்கு வேற ஆணி வேற சொன்னாலும், ஒரு மனிதன் இறப்பதையும் பிறப்பதையும் இறைவனால் மட்டுமே நிர்ணயிக்க முடியுமே தவிர மனிதர்களால் ஆகாது. அவர்கள் விதி. இது துரதிர்ஷ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்த ஒன்றாம் தேதி நடந்தது. நான் ஏற்கனவே ஒரு பதிவு சொன்னேன். ஏற்கனவே பதிவில் என்னுடைய நண்பர் ஒரு ஒருவர் குடும்பத்தோடு பயணம் செய்தார் திருச்செந்தூர். அதே தினம் அவருடைய மனைவி, இத்தனைக்கும் அவர் கன்னிராசி நேயர், அதே அதே கன்னிராசி பதிவில் இன்னொரு நேயரும் என்னுடைய மனைவியும் விபத்தில், திருச்செந்தூர் விபத்தில் மரணம் அடைந்து விட்டார்னு சொல்லி நீங்கள் என்ன நீங்கள் என்னுடைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க, அதில் போட்டிருக்காங்க.
நம்முடைய கேள்வி பதிலே போட்டிருக்காங்க அவங்க.
இது வந்து இது இதுக்கு வந்து பதில் யாரும் கூற முடியாது. இதுக்கு வந்து ஏதோ அவங்களுடைய ஆயுள் முடிந்து விட்டது. ஒரு ஜாதகத்தில் ஆறு மாதம் குழந்தை இறந்து போகும், பிறந்த மறுநாள் இறந்து போகும், அல்ல வயிற்றுக்குள்ள டெலிவரி ஆகும்போதே இறந்து போகும். ஐயோ குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லுவாங்க. பத்து மாதம் ஏன் அந்த அந்த உயிர் வயிற்றுக்குள்ள அவங்க அம்மா வயிற்றுல இருந்து தாய் வயிற்றுல இருந்து கொண்டு அது பத்து மாதம் அது எவ்வளோ ஆசையாக அப்படியே ஒரு கற்பனையோடு எத்தனையோ கற்பனைகள் இருக்கும். ஆண் குழந்தை பிறக்குமா, பெண் குழந்தை பிறக்குமா, இந்த குழந்தையை எப்படி வளர்க்கணும், எப்படியோ கற்ப அப்போது அந்த பத்து மாதம் ஏன் விதி முடியுதுன்னா, ஒரு மனிதனின் ஆயுள் நூற்றி இருபது ஆண்டுகள் ஜோதிட சாஸ்திர விதிப்படி. இந்த ஜோதிட சாஸ்திர விதிப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் இருந்தாலும் அதில் வந்து குறைவாக இப்போ யாரும் நூற்றி இருபது வருஷம் வாழ்றதில்லை. ரெண்டு பிறவி மூணு பிறவி எடுத்தால் தான் அந்த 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 முடியும். அந்த ஜோதிட விதிப்படி நூற்றி இருபது ஆண்டுகள், ஒன்பது தசைகள் முடிவு நூற்றி இருபது வருடம். அந்த ஒன்பது தசைகளையும் பூர்த்தி செய்வதுதான் ஒரு மனிதனின் ஆயுள் நூற்றி இருபது வருடம். அந்த நூற்றி இருபது வருடத்தில் வந்து ஒரு பத்து நாள் நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு மிச்சம் இருந்தாங்கன்னா அதில் மிச்சம் அடுத்த பிறவி எடுத்து அந்த அந்த பாதி வாழ்க்கையை முடிப்பார்கள். அதை போல தான் முடிக்கும். அதை வந்து கடவுளை வேண்டிங்க, யாருக்கும் அது போன்ற துக்க காரியங்கள் நடக்கக்கூடாது, நன்மையை நடக்க வேண்டும். இப்போ தனுசு ராசினர்களுக்கு வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில் இருந்தால் குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்ப்பதால் ஜீவனஸ்தானம், ஜீவனம் என்றால் தொழில், நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையின் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. இந்த சண்டை சச்சரவு தானா தேடி வரும். உடல் ஆரோக்கியம் மீது தனுசு ராசி நேயர்கள் கவனமாக இருங்கள். ஹெல்த் இஷ்யூ வரும். அந்த ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏழரை சனி கம்ப்ளீட் முடிவாகி போச்சு. இப்போ உங்களுக்கு வந்து நீ நீங்கள் எதுவுமே நடக்கலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஏற்கனவே ஏழரை சனியில் நடந்த பல கஷ்டங்கள் அதோட தொடர்ச்சி தான் இப்போ இது வரைக்கும் தொடர்ந்து இருக்கும். அது முடிய போகுது. இனி இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய ஃபுல் எஃபோர்ட் எல்லாமே அடுத்து இன்னும் ஒரு ஆறு மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். தனுசு ராசினியர்கள் அடுத்த கொஸ்டின்.
ஒரு தனுசு ராசினியர், தனுசு லக்னம், அந்த அம்மா வந்து என்னுடைய கணவருக்கு எங்கள் வீட்டில் இருந்து பாகத்தெல்லாம் வாங்கி பணத்தையும் வீட்டையும் கொடுத்தாங்க. அந்த வீடு வந்து என்னுடைய க கணவராலேயே அந்த வீடு பறி போயிடுச்சுங்க. அப்புறம் என்னுடைய கணவருடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோசியரை காமிச்சோம். அப்போ வந்து ஐந்து பன்னிரெண்டு என்ற இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் எட்டில் போய் அவருக்கு நீச்சம் ஆயிருக்குங்க. அப்போ வந்து உங்கள் கணவர் பேரில் ஏங்க இந்த சொத்தை கொடுத்தீங்க, அவருக்கு வந்து பூமிக்காரகன் வந்து நீச்சமாயிருக்கிறாரு, அதனால் அது போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா சார்?
அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம், அதாவது தனுசு ராசியில் இருந்து எட்டாம் இடம் கடகராசி, கடகராசியில் செவ்வாய் நீச்சம், அதில் மாற்றம் கிடையாது. நிறைய பேருக்கு நானும் அந்த எட் அதாவது எட்டில் இருந்தால் எட்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தால் வீடு இருக்காதுன்னு சொல்லி நான் நிறைய பேர் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன் ஜோதிடத்தில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வீடு இருக்குது. ஆனால் வீடு இருந்தால் அதில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் இல்லை ஏதாவது ஒரு வில்லங்கம், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். செவ்வாய் பகவான் இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம், ஒன்பதாம் இடம் இது போன்ற ஸ்தானத்தில் இருந்தால் நிச்சயம் சொந்த வீடு யோகம் உண்டாகும். இப்போ நிறைய பேருக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அவங்களுக்கு வீடு இருக்காது. அவங்க பிறக்கும் பொழுது கண்டிப்பாக சொந்த வீடு இருந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வித்துட்டார், எங்கள் அப்பா கடனாலே வித்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மூலம், உங்களுடைய உழைப்பின் மூலம், உங்களுடைய புத்தி அதாவது திறமையின் மூலம், உங்களுடைய அறிவாற்றல் மூலம் நீங்கள் வீடு வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். தனுசு ராசினியர்களுக்கு வீடு வாங்க, நிலம் வாங்க, ஏன்னா உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவரே, அவரே உங்களுக்கு விரய ஸ்தானாதிபதி. இப்போ ஒரு கணவனுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இல்லாமல் மனைவிக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா, அல்லது மனைவிக்கு இருந்து கணவனுக்கு இருந்ததுன்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கை அமையும். எதுக்கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்களை சுற்றி நடக்கிறதெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலே இருக்கும். அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு முழு தோரை பருப்பு, நவ தானியங்களில் நவ கிரகத்திற்கு செவ்வாய்க்குரிய தானியம் முழு தோரை பருப்பு, அதை தானியமாக வைத்து அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது செவ்வாய் தோஷம் நீங்கி பூமி யோகமாக மாறும். அடுத்த கேள்வி என்ன?
அட்சய திதி என்ற ஒரு திதி வருது. இது பதினஞ்சு திதியில் அது திதிகள் யோகம் காரணம் என்ற இதில் இது வரல, இது தனிப்பட்ட விதமாக வருது. இந்த அட்சய திதியில் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக தான் இந்த அட்சய திதி இருக்குது. முன்ன ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த அட்சய திதிக்கான விஷயங்கள்லாம் இல்லை. இதை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க. இது எந்தெந்த விஷயத்தில் மக்களுக்கு நன்மை தருதுங்க?
மக்களுக்கு நன்மை தருவதில்லை, ஆனால் அதை வியாபாரம் செய்யும் ஜுவல்லரிக்காரங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா நிறைய வியாபாரம்னா அவங்க அடுத்த வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. மக்களுக்கு வந்து அக்ஷய திதியை விட குளிகை என்ற ஒரு நேரம் உண்டு. குளிகை ஒவ்வொரு நாளும் தினமும் குளிகை வரும். குளிகை நேரம் சனீஸ்வர பகவானின் மகன்தான் குளிகை. அது வந்து நீங்கள் அந்த அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் எதை செய்தாலும் பல மடங்காக பெருகும். அப்போது கடன் வாங்குனீங்கன்னா நீங்கள் காலம் பூரா கடனாளியாகவே இருப்பீங்க. குளிகை நேரத்தில் கடன் வாங்கக்கூடாது. ஆனால் தங்கம் வெள்ளி வாங்கலாம். அக்ஷய திதி அது மகாபாரதத்தில் வந்து அக்ஷய பாத்திரம், அதாவது வற்றாத ஒரு இது வாங்குறது வாங்கலாம், தப்பு இல்லை. நான் அதை வந்து ஏளனமோ கேலியோ நான் சொல்கிறதில்ல. அதுக்காக வந்து கடன் வாங்கி அதை வாங்கி போன வருஷம் வாங்கினவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க எத்தனை பேர்களுக்கு வந்து போன வருஷம் வாங்கி இப்போது அதை விட பல மடங்காக ஆகியிருக்கு உண்மைன்னா அது நீங்கள் தாராளமாக வாங்குங்க. நீங்கள் குளிகை நேரத்தில் எப்போதும் தங்கம் தங்கம் வெள்ளி வாங்கலாம். நல்ல நல்ல விஷயங்களை, அதாவது குளிகை நேரத்தில் மரணத்தை நான் அதாவது ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற நேரம் குளிகை நேரம் இருக்கக்கூடாது. ஒரு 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 அதாவது ஒரு கண்டிப்பாக இறுதி சடங்கு வந்து யாரும் செய்ய மாட்டாங்க செய்ய மாட்டாங்க இறுதி சடங்கு செய்ய மாட்டாங்க.
இறுதி சடங்கை குளி குளிக்கிற நேரத்தை செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க.
இது போன்ற தங்கம் வாங்கும் விஷயம் நல்ல விஷயங்களை ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பத்திரப்பதிவு, வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம் குளிகை நேரத்தில், அது யோகத்தை கொடுக்கும். அதனால் இந்த இந்த அட்சய திதி வந்து உங்களுக்கு எல்லாரும் உங்கள் எல்லோருக்கும் ஏதாவது செல்வம், நீங்கள் தங்கம் ஒரு கிராமாவது வாங்கி இல்லை வெள்ளியாவது வாங்கி வைங்க, இல்லை ஒரு கிலோ அரிசியாவது வாங்கி வைங்க. ஏன்னா உலகமே வந்து இருண்டு போன பிறகு எதுவுமே இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு அரிசி தான் பசி ஆற்றும். தங்கம் வெள்ளி நம்ம அதை வச்சுன்னு சாப்பிட முடியாது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே எந்த அதை வற்றாத அரிசி வற்றக்கூடாது. வற்றினா அந்த வறுமை மிக மிக கொடுமை ஒரு மனிதனுக்கு. அதனால் அரிசி ஒரு கிலோ வாங்குங்க. இந்த சமயங்களில் தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க அக்ஷய திதியில். அது உங்களை பலமுறை தானம் தர்மம் செய்வதற்கு அந்த அக்ஷய திதி உங்களை வாழ்த்தும். அக்ஷய திதி வந்து நிறையா நிறையா இருக்குது. அதை பற்றி பேசணும்னா இது அந்த பதிவில் தனுசு ராசினியர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தயவு செய்து தயவு செய்து வாய் அதாவது ரொம்ப அதிகம் பேசாதீங்க.
பேச வேண்டிய இடத்தில் பேசக்கூடிய விஷயங்களை சரியாக பேசி உங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்ளுங்கள். ஆனால் தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிட்டு தலையிடாமலேயே உங்களை வந்து வீட்டுக்குள்ளே வந்து பிடிச்சின்னு போய் நீங்கள் வாங்கன்னு சொல்லி உங்களை கூட்டுன்னு போய் அந்த பஞ்சாயத்தில் நிற்க வச்சு பெரிய கௌரவம் கொடுக்குற மாதிரி நினச்சி கடைசியில் பஞ்சாயத்து முடியும் போது உங்களை பெரிய அவமானம் அசிங்கம் ஏற்பட்டு வெளியே வருவீங்க. இதுதான் இந்த குரு செய்யக்கூடியது. உடல் ஆரோக்கியம் மீது கவனம் செய்யுங்கள். வீண் பழி வரும், சதி செய்வார்கள், துரோகம் செய்வார்கள். உங்களுக்கு கவனமாக இருங்கள். இந்த இடத்தில் எதிரிகள் தாமாக தாமாக முளைப்பார்கள். எதிரிங்க வந்து எல்லாமே எதிரியா மாறுவாங்க. அதனால தனுசு ராசி நேயர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். வழக்குகள், நிலம், வீடு பிரச்சனைகள் இருந்தால் காஞ்சிபுரம் வழக்கத்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். நிலம் வீடு சிக்கல் தானாக தீரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் காஞ்சிபுரம் என்ன சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று நாலரை டு ஆறு ராகு காலத்தில் அபிஷேகம் நடக்கும். அபிஷேகத்தை அந்த பாலை வாங்கி குடிங்க. அந்த உடம்புல இருக்க நோயெல்லாம் விலகும். அவங்க கொடுக்கக்கூடிய விபூதியை எடுத்துன்னு வந்து டெய்லி அதை இட்டுண்டு படுத்துக்குங்க. இது நல்லதாக நடக்கும். நல்ல மாற்றத்தை நோக்கி தனுசு ராசி நேயர்கள் செல்ல அந்த குரு பகவான் அருள் புரியட்டும். குரு அருளால் உங்கள் வீட்டில் இருள் விலகி நிம்மதி உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் சென்னை சூளை அங்காளம்மன் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். அனைத்து க- க- தனுசு ராசி நேயர்கள் வா- நல்லபடியாக
நல்லபடியாக சீரும் சிறப்பாக சகல ஐஸ்வர்யங்களோடு நலமோடு நூறாண்டுகள் இறைவன் அருளால் வாழ்க. வணக்கம்.
No.